ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு VLOG தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஜூன் 10 குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூல் ரீஓப்பன் ஆகுது. 4 மணிக்கே அலாரம் வச்சு நேரமாக எந்திரிச்சாச்சு. நைட்டு கொஞ்சம் காய்கறிகள் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை எடுத்து நான் சரியாக வைக்காமல் விட்டுட்டேன், அப்படியே கவர்லேயே விட்டுட்டேன். சரி அது எந்திரிச்சோன்னே வச்சிடலான்னு சொல்லிட்டு காய்கறி வைக்கிறதுக்காகவே சின்ன சின்ன பேஸ்கெட் வச்சுருக்கேன். அதில் வந்து காய்கறியெல்லாம் தனித்தனியாக எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சம் நாளாகவே வாக்கிங் சரியாக போகலை. இந்த 1 வீக்காக தான் போயிட்டுருக்கேன். வாக்கிங் போனால் வெயிட் ஒன்றும் அந்த அளவுக்கு குறைஞ்ச மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் வந்து உடம்பு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. சரி இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு வாக்கிங் போக ஆரம்பிச்சிட்டேன். 4:05லேருந்து 5 மணி வரலையும் பார்த்தீங்கன்னா வாக்கிங் போயிட்டு வந்துட்டேன். போயிட்டு வந்தோடனே பார்த்தீங்கன்னா வாசல் கூட்ட ஆரம்பிச்சிட்டேன். நேற்று நைட்டு காத்தோட்டமாக வெளியே உட்காந்து ஜெய்குட்டியோட புக்ஸ்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா அட்டை போட்டு கொடுத்தேன். அதில் வந்து நிறைய குப்பைகள் சேர்ந்துருச்சு. சரின்ட்டு அதெல்லாம் ஒரு பக்கமாக இருந்து கூட்டிகிட்டு வாசலுக்கு வந்து சாணி தெளிக்கலான்னு சொல்லிட்டு சாணி எடுத்துகிட்டு வந்து கரைச்சிட்டேன். வாசல் ரொம்ப மண்ணாக இருக்குது அப்படின்னா நம்ம வீட்டுக்குள்ளே என்ன தான் நம்ம க்ளீனாக வச்சுருந்தா கூட வாசல் இருக்க மண்ணெல்லாம் வீட்டுக்குள்ளே வந்துடுது. அதனால் அப்பப்போ வாசலுக்கு அந்த மாதிரி சாணி தெளித்தாதான் வாசலில் இருக்கிற மண்ணெல்லாம் அப்படியே அமுங்கும். இல்லை அப்படின்னா ரொம்பவும் புழுதியாக இருக்கும். புழுதியாக இருந்துச்சுன்னா வீடு ஃபுல்லாக மண் வந்துடும். அதுக்காகவே அப்பப்போ சாணி தெளிச்சிடுவேன். இப்போ ஒரு 2 வாரமாக பார்த்தீங்கன்னா அப்பப்போ மழை வந்துகிட்டே இருக்கிறதுனால சரியாக வாசலுக்கு சாணி தெளிக்க முடியலை. மீறி நம்ம தெளித்தோம் அப்படின்னாவே அன்றைக்கே மழை வந்துடும். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா வாசலுக்குலாம் சாணி தெளிச்சிட்டேன். வாசலுக்கு சாணி தெளித்து முடிச்சதுக்கப்புறம் டைமை பார்த்தீங்கன்னா மணி 5:10 ஆகிடுச்சு. லைட்டாக விடியவும் ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறமா பரபரப்பாக போய் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா தசங்கமும் பற்ற வச்சிட்டேன். குழந்தைங்களாம் நான் யாரும் எந்திரிக்கல, அவங்க தூங்கிட்டே இருக்காங்க. சரி சமைக்க ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு அடுப்புக்கிட்ட வந்தாச்சு. அடுப்பில் வந்து ஒரு பக்கம் வந்து ஒலை வச்சுட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா நேற்றே ஊற வச்சுட்டேன். ஜெய்குட்டியும் குட்டிமாவும் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு மொதல் நாளே சொல்லிட்டாங்க, அம்மா எனக்கு சப்பாத்தி வேணும்னு. சரி ஸ்கூல் ஃபஸ்ட் டே போகிறாங்க, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு நைட்டே வந்து மூக்கால் ஊற வச்சுட்டேன். சரி இப்போ சப்பாத்தி செய்யலான்னு சொல்லிட்டு சப்பாத்திக்கு வந்து மாவு பிணைஞ்சி எடுத்து வச்சிட்டேன். மாவு ஒரு அரை மணி நேரம் இல்லைன்னா ஒரு 20 நிமிஷமாவது ஊறினா தான் சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா குழம்புக்காக தக்காளி வெங்காயம்லாம் கட் பண்ணலான்னு சொல்லிட்டு கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சாதமும் வடித்தாச்சு. சாதம் வடித்தோடனே எக் ரைஸ் குழந்தைங்க கேட்டாங்கன்னு சொல்லிட்டு சரி அதுவும் ரெடி பண்ணிடலான்னு சாதம் வந்து தனியாக உதிரியாக எடுத்து வச்சுட்டேன். எக் ரைஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா சாதம் நல்லா பள பள பளன்னு இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், சாப்பிடவும் பிடிக்கும். இந்த குழம்போட ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து மூக்கால குழம்பு இந்த மாதிரி குக்கரில் வச்சா ரொம்ப பிடிக்கும். ஒரு பக்கம் நான் வந்து சமைச்சிட்டு இருக்கும் போதே தண்ணி வந்துருச்சு. என்னுடைய கணவர் தான் வந்து தண்ணி பிடிச்சிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எக் ரைஸ் செய்யலான்னு சொல்லிட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி 4 எக்கு வந்து உடச்சி ஊற்றிக்கிட்டேன். அதில் லைட்டாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா அப்படி கலந்து விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வெங்காயம் வந்து நல்லா இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துட்டு பீன்ஸும் ரொம்ப குட்டி குட்டியாக தான் கட் பண்ணியிருந்தேன். கேரட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாழம் ஸ்லைஸாக கட் பண்ணியிருந்தேன், அதை கொஞ்சம் சேர்த்துட்டேன். கேரட் அதிகமாக போட்டோம் அப்படின்னா எங்கள் வீட்டில் இருக்க வாண்டுக்கு பிடிக்காது. ஜெய்குட்டி சாப்பிட்டுக்குவான், குட்டிமாவுக்கு அந்த அளவுக்கு கேரட் சேர்த்தா பிடிக்காது.
அதனால் கேரட் மட்டும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துட்டேன். வெங்காயம் கேரட்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக நம்ம குக் பண்ணக்கூடாது. லைட்டாக மட்டும் குக் பண்ணதுக்கப்புறம் உதிரி உதிரியாக வடித்து எடுத்த சாதத்தை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு மிளகாத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சமாக மல்லித்தூள், கூடவே நீங்கள் ஒயிட் பெப்பர் இருந்தால் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வைக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம ஹோட்டல்லாம் சாப்பாடு வாங்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா அதை வந்து செய்வாங்க. அந்த மாதிரி ஹையில் வச்சுட்டு சாப்பாடு நல்லா இதை வதக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு கடையில் வர மாதிரி இருக்கும். சாப்பாடு எந்த அளவுக்கு நல்லா வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஃபைனலாக வந்து இதில் கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா எக் ரைஸ் சூப்பராக ரெடி ஆகிடும். எங்கள் குழந்தைங்களுக்கு நான் அடிக்கடி இப்படி தான் செஞ்சு தருவேன். அவங்களும் ரொம்ப இதை விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. எக் ரைஸ் வந்து ஃபைனலாக ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது வந்து சப்பாத்தி செய்ய ரெடி பண்ணிட்டேன். சப்பாத்தியை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சிக்கணும். எனக்கு இந்த மேட்டு வாங்கினதுலேருந்து நல்லா கொஞ்சம் யூஸாக இருக்குது. சப்பாத்தி கட்டையில் கூட இந்த அளவுக்கு தேய்க்க முடியாது. இந்த மேட்டில் தேய்க்கும் போது நல்லா ஈஸியாக இருக்குது. சப்பாத்தி பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக மட்டும் தேய்ச்சிட்டு அதில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு இப்படி ஒரு மடக்கு மடக்கிட்டு அது மேலேயும் லைட்டாக எண்ணெய் தடவி அதுக்கப்புறம் ஒரு மடக்கு மடக்கிட்டு நம்ம தேய்ச்சோம் அப்படின்னா நல்லா லேயர் லேயராக சப்பாத்தி வந்து சாஃப்டாக இருக்கும். நல்லா புரோட்டாவில் வர மாதிரி இதில் வந்து நிறைய லேயர் வரும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். ஆனால் இப்படி மடக்கி தேய்க்கிறதுனால ஒரு சில டைமில் வந்து பார்த்திங்கன்னா சேஃப் கரெக்டாக வராது. ஃபைனலாக அந்த தேய்ச்ச மாவை வந்து கல்லில் போட்டு ரெண்டு பக்கம் திருப்பி எடுத்து வேக வச்சு எடுத்தோன்னா நம்ம சப்பாத்தி ரெடி. அதில் வந்து டிமார்ட்டில் வாங்கிட்டு வந்த பட்டர் இருந்துச்சு. சப்பாத்திக்கு மேலே நெய்யோ பட்டரோ தடவி சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து என்னுடைய குழந்தைங்களுக்கும் எனக்கும் பட்டர் தடவுனா ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் சப்பாத்தியில் பட்டர் நெய் தடவி சாப்பிட்டா பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிணைஞ்சு வச்ச மாவெல்லாம் சப்பாத்தியும் செஞ்சாச்சு. கொஞ்சம் வேலை அதிகமாக தான் இழுக்குது. இருந்தாலும் குழந்தைங்க ஸ்கூல் போகும்போது கொஞ்சம் பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. அதுக்காக தான் நம்ம குக்கரில் ஒரு பக்கம் வச்ச குழம்பும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த சமையல் வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பாத்திரம் கொஞ்சம் அதிகமாக தான் சேர்ந்துருந்துச்சு. சரி அதையும் விளக்கலான்னு சொல்லிட்டு விளக்கிட்டேன். அதிகமாக வெரைட்டி சமைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக பாத்திரமும் அதிகமாக சேரதான் செய்யும். சரின்னு விளக்கிட்டு கடைசியாக வந்து லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எல்லாம் தனித்தனியாக பேக் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குட்டிமா தான் ஃபஸ்ட்டு ஸ்கூல் போக போகிறாங்க. ஜெய்குட்டி வந்து அதுக்கப்புறமா தான் நம்ம கூட்டிகிட்டு போய் ஃபஸ்ட் டே அப்படிங்கிறதுனால ஸ்கூலில் விட போகிறோம். குட்டிமாவும் சாப்பிட வச்சு ஸ்கூலுக்கு சூப்பராக ரெடி பண்ணி அனுப்பி விட்டாச்சு. ஜெய்குட்டி வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து நம்ம ப்ரைவேட் ஸ்கூலுக்கு ஜாயின் பண்ணுறோம். அவன் வந்து ஆல்ரெடி ப்ரைவேட் ஸ்கூலுக்கு தான் போயிட்டு இருந்தான். அந்த கொரோனா காலகட்டத்தில் வந்து ஸ்கூல் இல்லை. அந்த டைமில் வந்து 1 இயர் தானே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் போட்டுட்டோம். அவனுக்கு ஆனால் கவர்மெண்ட் ஸ்கூல் பிடிக்கல. அவனை பிடிக்கல அப்படிங்கும் போது நம்ம அதில் ரொம்ப கட்டாயப்படுத்தி சேர்த்தணும் அப்படின்னாலும் அவன் வந்து பிடிக்காம தான் போவான். அவன் ஃபீல் பண்ணி போனான் அப்படின்னா நமக்கு பார்க்க நல்லா இருக்காது அப்படின்றதுனால ப்ரைவேட்டில் போட்டுட்டோம். ஜெய்குட்டி நல்லா படிக்கிற பையன் தான். இப்போ தான் கொஞ்சம் மார்க்கு கம்மியாக எடுத்துகிட்ருக்கான். இது வந்து 6th எண்டில் வந்து அவன் எடுத்த மார்க்கு.
நிறைய பேர் ஜெய்குட்டியோட மார்க்கு கேட்டுகிட்டே இருந்தீங்க, அதனால தான் நான் போட்டிருந்தேன். இப்போ வந்து இந்த சவுத் இந்தியன் மெட்ரிகுலேஷன் தான் ஸ்கூல் ஜாயின் பண்ணியிருந்தோம். ஜாயின் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வரதுக்குள்ளே மணி 1 மணி ஆகிடுச்சி. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பயங்கர மழைங்க. கொஞ்சம் லேட்டாக வந்திருந்தாலும் நாங்கள் மழையில் தான் நனைஞ்சிட்டு வந்திருக்கணும். நான் எப்போல்லாம் வாசலுக்கு சாணி தெளிக்கிறேனோ அப்போல்லாம் இந்த மாதிரி மழை வந்து என்னுடைய வாசலே அசிங்கப்படுத்திடும். கொஞ்ச நேரம் தாங்க ரெஸ்ட் எடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குட்டிமா ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. காலையிலேயே சமாதானப்படுத்தி தான் ஸ்கூலுக்கு அனுப்பியிருந்தேன். ஸ்கூல் போயிட்டு வரும்போது ஏதாவது ஸ்வீட் செஞ்சு வைக்கிறேன்டான்னு சொல்லி தான் அனுப்பி வச்சுருந்தேன். வந்தோடனே மேடம் ட்ரெஸ் கூட கழட்டல, எங்கம்மா ஸ்வீட்டுன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி இதுக்கு மேலே செய்யாமல் இருந்தால் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு பாலை காய்ச்சி பாலில் வந்து பால் கோவா ரெடி பண்ணியாச்சு. குட்டிமா ஃபஸ்ட்டு வந்துட்டாங்க, அதனால் ஃபஸ்ட்டு அவங்க டேஸ்ட்டு பண்ணிட்டாங்க. ஜெய்குட்டி வந்து ஒரு 5:30 மணி போல் தான் வீட்டுக்கு வந்தான். வந்தோடனே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு அவங்க அப்பா கூட ஓமலூர் போயிருந்தான். போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா சண்டே அன்னைக்கு நாங்கள் சிக்கன் மட்டன் எதுவும் எடுக்கலை. அதனால் குழந்தைங்களுக்கு பிரியாணி செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு என்னுடைய கணவர் வந்துட்டு சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டார். சரி அதை என்னோடய ஸ்டைலில் வந்து நான் பிரியாணி செய்யலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டேன். சிக்கனை நல்லா கழுவிட்டு அதில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு மிளகாத்தூள் காரத்துக்கேற்ப எடுத்துக்கிட்டு 100 கிராம் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கணும். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துட்டு அரை எலுமிச்சை பழச்சாறை வந்து நல்லா புழிஞ்சு விட்டுடணும். இந்த மசாலா பொருள் எல்லாம் இந்த சிக்கனில் எல்லா பக்கமும் பரவி இருக்கிற மாதிரி நல்லா இதை கலந்து விட்டுடணும். நல்லா கலந்ததுக்கப்புறம் இதை வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா இதை ஊற வச்சிடணும். எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது ஊறுற கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி, வெங்காயம், புதினா தழை, பச்சை மிளகாய் எல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து பிரியாணி செய்ய ஆரம்பித்தோன்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கிட்டு அதில் வந்து ஒரு 100 ml அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். அதில் வந்து ஃப்ளேவருக்காக ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். நெய்யும் எண்ணெயும் நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் எடுத்து வச்ச பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, கல்பாசி, பிரியாணி இலையெல்லாம் சேர்த்துடலாம். அது கூட 1/4 கிலோ அளவுக்கு வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதங்குதோ அந்த அளவுக்கு பிரியாணிக்கு நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். வெங்காயம் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னா கூட நீங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 1/4 கிலோ அளவுக்கு தான் நான் வெங்காயம் எடுத்திருக்கேன். பிரியாணிக்கு மசாலா ரெடி பண்ணி நம்ம பிரியாணி செஞ்சுருக்கோம், அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் உங்களுக்கு வேணும்னா நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து நான் லிங்க்கு கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். பிரியாணிலே நிறைய வெரைட்டி இருக்குங்க. ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த ஸ்டைல் பிடிச்சிருக்கு, உங்களுக்கு எந்த டேஸ்ட்டு பிடிச்சிருக்குன்னு பார்த்துட்டு அந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கியிருக்கு. இந்த டைமில் புதினா தலையும் பச்சை மிளகாயும் நம்ம சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். அதுக்கப்புறம் இது கூட வந்து தக்காளியும் சேர்த்துடலாம். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 பழம் அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். நம்ம வந்து சிக்கனில் ஆல்ரெடி நம்ம தயிர் ஊற்றி ஊற வச்சுருக்கோம், அதனால் தக்காளி அதிகமாக தேவைப்படாது.
தக்காளி கம்மியாக சேர்த்துக்கிட்டால் போதும். இது வதங்கிறதுக்காக கொஞ்சமாக லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு நம்ம ஆல்ரெடி ஊற வச்ச மசாலா கூட ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த சிக்கனையும் நம்ம இதோடு சேர்த்து நல்லா வேக வச்சிடணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம 2 டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 4 டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 3/4 படி அளவுக்கு அரிசி எடுத்துக்கிட்டேன். அதுக்கு வந்து 1.5 லிட்டர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச அரிசியை இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம்க்கு அப்புறம் நம்ம தம் போட்டோம் அப்படின்னா நமக்கு சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி. இந்த பிரியாணி ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம இந்த வாரத்தில் பர்த்டே அப்புறம் வெட்டிங் டே கொண்டாடுறவங்களோட நேம் பார்த்துடலாம். பர்த்டே விஷஸ் வந்து பார்த்திங்கன்னா பாபு, தருணிகா, ஸ்ரீதர், லக்ஷயா இவங்க எல்லாத்துக்குமே இந்த வாரத்தில் வந்து பர்த்டே. இவங்க இல்லாமல் நிறைய பேர் இந்த வாரத்தில் வந்து பர்த்டே கொண்டாடுவீங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரூபா சிவா கப்புள்ஸ்க்கு வந்து இன்றைக்கி wedding anniversary day. Happy wedding anniversary sister. அப்புறம் நிறைய பேர் ஹாய் சொல்ல சொல்லியிருந்தீங்க. ஹாய் சொல்ல சொன்ன அனைவருக்குமே ஒரு ஹாய்ங்க. இந்த வாரம் பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். பாருங்கள், ஃபைனலாக நம்மளுடைய பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸ்கூல் விட்டு வந்த குழந்தைங்களுக்கு கொஞ்சம் திருப்தியாக செய்யலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி பிரியாணி சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் எல்லோரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்றது தாங்க. நம்ம வீட்டில் பிரியாணி அப்படின்னா பிரியாணி செய்யும் போதே நம்ம ஜாக்கியை வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அந்த வாசனையை பார்த்துட்டு பயங்கரமாக சேட்டை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம தட்டில் சாப்பாடு போடும் போதே பார்த்திங்கன்னா ஜாக்கிக்கு சாப்பாடு கொடுத்தாச்சு. அத்தையும் மாமா வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டதுக்கப்புறம் நாங்கள் அப்புறம் கடைசியாக சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் ஃபஸ்ட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்துட்டோம். அப்புறம் நாங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் அத்தை வீட்டுக்கும் வந்து பிரியாணி கொடுத்தாச்சு. நாங்கள் எது செஞ்சாலும் அவங்களுக்கு தராமல் நாங்கள் சாப்பிட மாட்டோங்க. குழந்தைங்களாம் இப்போ ஸ்கூல் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்கூல் போகும்போதும் சரி, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோடனே சரி, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃபுட்டோ இல்லை ஸ்நாக்ஸோ நம்ம செஞ்சு வச்சோம் அப்படின்னா தான் நல்லா திருப்தியாக சாப்பிடுவாங்க. அவங்களும் கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பாங்க. கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்தாலும் குழந்தைங்களுக்காக கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இதெல்லாம் செஞ்சு தான் ஆகணும். ஜெய்குட்டிக்கு வந்து வேறு ஸ்கூல் மாறினதுலாம் ரொம்பவே ஹாப்பி. குட்டிமாவுக்கும் ஜெய்குட்டிக்கும் முடிஞ்சால் ஒரு ஆல் the best சொல்லுங்கள். இந்த வருஷம் நல்லபடியாக ஸ்கூல் 2 பேரும் போகணும் அப்படின்னு. வீடியோ எந்த மாதிரி போடணும், எந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்றது எனக்கு தெரியல. எந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னு தெரிஞ்சால் நான் அந்த மாதிரி போட ட்ரை பண்ணுறேன். Recipes videos சொல்லுங்கள், என்னால் முடிஞ்சதை நான் போஸ்ட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சதா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. டாட்டா, பாய் பாய்.